அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இதுதான் இறையச்சம் தொடர் காணொலியில் பாகம் 8, இம்மையில் கிடைக்கும் இறை உதவி சம்பந்தமான விஷயங்கள் நம்ம தெரிந்து கொள்ளணும். எப்படி இம்மையிலே கிடைக்கும் இறை உதவி? திரைமறைவில் இருக்கும் போதும் படைத்தவனை நினைத்து திருந்தி கொண்டால் இந்த உலகத்திலேயே அவனுடைய உதவி நமக்கு கிடைக்கும். துன்பங்கள், சிரமங்கள் ஆகியவற்றிலிருந்து அவன் நம்மை பாதுகாப்பான். இதை அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுறான். பாருங்க, முன்பு ஒரு காலத்தில் 3 மனிதர்கள் இருந்தார்கள். அவங்க ஒரு பிரயாணம் பண்ணாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது கடுமையான மழைக்காற்று வருது. ஒரு குகைக்குள்ள தஞ்சம் புகுறாங்க. அப்போ அந்த குகையில் காற்று மழையை அழைச்சிட்டு வந்து ஒரு பாறாங்கல்ல இழுத்துட்டு வந்து அந்த வழியை அடைச்சிடுது. அவங்க தப்பிச்சு வெளியே வர வழி இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம செய்த உதவிகளை கொண்டு அல்லாவிடம் உதவி தேடுவோம், நன்மைகளை கொண்டு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேசி ஒவ்வொருத்தராக சொல்கிறாங்க. முதல்ல ஒருத்தர் சொல்கிறாரு, யா அல்லாஹ், நான் ஆடு மாடுகள்லாம் மேய்ச்சிட்டு அதுலேருந்து பாலை கறந்துட்டு வந்து தான் உணவாக என் குடும்பத்தார்களுக்கு கொடுப்பேன். நான் வர்றதுக்கு ஒரு நாள் லேட் ஆகிடுச்சு, அவர்கள் தூங்கிட்டாங்க, என் தாய் தந்தை தூங்கிட்டாங்க. அதனால் விடிய விடிய நானும் என் குழந்தைகளும் அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிட்ணுன்னு பசியோடு இருந்தோம். இதை உனக்காக தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி காட்டி, இது உனக்காக நான் செஞ்சதாக இருந்தால் இதிலேருந்து எங்களுக்கு விடுதலை கொடுன்னு கேட்குறாரு. அல்லாஹ் கொஞ்சம் விடுவிக்கிறான். அடுத்தது ஒருத்தவர் தன்னுடைய சித்தப்பா மகள் என்ன, அவளை அடையலன்னு ரொம்ப ஆசைப்பட்டாராம். என்ன, அவ கொஞ்சம் பொருளாதாரம் கேட்டிருக்கிறா. அந்த பொருளாதாரத்தை சம்பாரித்து திரட்டிட்டு வந்து அவளை அடைவதற்கு அப்படியான ஏற்பாட்டில் இருக்கும் பொழுது அப்போ அவள் சொன்னாலாம் அல்லாவை அஞ்சு கொள்ளுன்னு. உடனே இவனுக்கு அல்லாவுடைய அச்சம் வந்துருச்சு. ஏன்னா நீ திருமணம் பண்ணி முறையான முறையில் அனுபவிக்காத, நீ வந்து இப்படி செஞ்சால் அல்லாவை அஞ்சு கொள்ளுன்னு இருக்கா. அந்த பயம், நான் உனக்காகத்தான் அந்த தப்பு செய்யாமல் வேண்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அதிலிருந்து கேட்குறாரு. அல்லாஹ் கொஞ்சம் இது தர்றான். மூணாவது ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, ஒருத்தர்கிட்ட வேலை செஞ்சுட்டு கூலி வாங்காமல் போயிட்டாரு. அந்த கூலியை அந்த மனுஷன் என்ன பண்ணுறாரு, நல்ல ஆடு மாடுகளை எல்லாம் வாங்கி அதில் போடுறாரு. அல்லாஹ் பரக்கத்தை செஞ்சு பெரிய தோப்பாக என்ன ஆடு மாடுகள்லாம் பெரிய பண்ணை ஆயிடுச்சு. பிறகு ஒரு காலத்தில் அவர் வந்து எனக்கு சம்பளம் வாங்க கொடு, நான் வாங்காமல் போயிட்டேன்னு வந்து கேட்கும்போது அந்தவருக்குப்பா அந்த எல்லாம் அது ஒன்று இதுதான் அப்படிங்கிறதுனா என்ன என்ன பரிகாசம் பண்ணுறீங்களா, அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நான் கஷ்டப்படுறவன் கேட்க, பரிகாசம் இல்லைப்பா, இது உன்னுடைய பணத்திலேருந்து நான் சேமித்தது தான், அல்லாஹ் பரக்கத்து செஞ்சான், எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு போ அப்படின்னு நான் கொடுத்துட்டான்ல, இது உனக்காக தான் செஞ்சேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. முழுமையாக அவர் திரையை அல்லாஹ் பாதுகாக்கிறான். அப்போ இந்த மாதிரி நம்ம நன்மைகளை ஈடுபடுவதற்கு இது மாதிரி வகைகளை நம்ம செய்த நன்மைகளை சொல்லி அல்லாவிடமிருந்து நம்ம தேவைகளை கேட்க வேண்டும்.